Hi friends, this is Latha. Welcome back to my channel. Friends, as usual, work is going on. So I am a house wife, friends. So even on Sundays, there is no rest for all the housewives, not only me. So house wifeன்னு சொல்லும்போது எப்போவுமே வேலை தான், அவங்களுக்கு எப்போவுமே ரெஸ்ட்டே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் கூட கொஞ்சம் கூட வேலை அதிகமாக இருக்குமே தவிர குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. காலையில் எழுந்தாச்சு, தண்ணி தெளித்து வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு வீட்டில் வந்து கேஸ் அடுப்பு எல்லாமே நல்லா கழுவி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் டீ வைக்க ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே நான் எழுந்துக்கும் போது இப்படி நினச்சிப்பேன், நான் இவ்வளோ நாள் நம்ம உழைச்ச உழைப்புக்கு நிச்சயமாக இன்றைக்கி பலன் நம்மளுக்கு கிடைக்க போது, நாம் வெற்றி அடைய போகிறோம், நம்ம சாதிக்க பிறந்திருக்கோம், நம்மளுடைய வெற்றியை இந்த உலகமே பாராட்ட போகுது. நம்ம பட்ட கஷ்டம், நம்ம பட்ட கண்ணீர், நம்ம பட்ட அவமானம், நம்ம பட்ட ஏமாற்றங்கள், இது எல்லாத்துக்குமே இன்னைக்கு இந்த நொடி நம்மளுக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்க போகிறாரு. இந்த நாளை கொடுத்த இறைவனுக்கும் நம்ம உழைக்க உழைச்ச உழைப்புக்கும் நிச்சயமாக இன்றைக்கி பலன் கிடைக்க போகுது. நன்றி. இட்லி ஊற்றியாச்சு, சட்னி அரைச்சாச்சு, பாவக்காய் பொரியல். Take care, bye friends.